Navin Cedar at Starwood Towers, Medavakkam. Premium three B H L K homes at seven nine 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 per square feet. For more info, visit navins dot in.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
அரசியல் சதுரங்கத்தில் அடுத்த மூவ் ஸ்கெட்ச் போட்டது மோடி, பிசிறு தட்டக்கூடாது. கேரள சட்டசபையில் பாஜகவுக்கு ஒரு எம்எல்ஏ கூட இல்லை. ஆனால் உள்ளாட்சித் தேர்தலில் அம்மாநில தலைநகர் திருவனந்தபுரத்தை பாஜக கைப்பற்றியது. நாற்பத்தைந்து ஆண்டுகளாக ஆளும் இடது ஜனநாயக முன்னணி வசமிருந்த திருவனந்தபுரம் மாநகராட்சி பாஜ வசம் வந்தது. இது பிரதமர் மோடிக்கு பெரும் மகிழ்ச்சியை அளித்துள்ளது. ஹரியானா, திரிபுராவில் தனித்த ஆட்சியை பிடித்ததற்கு சமமானது திருவனந்தபுரம் வெற்றி என பாஜ தலைவர்களிடம் கூறியுள்ளார். இந்த சூழலில் சென்ற மாதம் சென்னை வந்த அவர் திருவனந்தபுரம் மாநகராட்சியை பாஜ கைப்பற்றியதை குறிப்பிட்டு சென்னை மாநகரிலும் பாஜகவை வளர்ப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என கட்சியினருக்கு அறிவுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் தென் சென்னை, மத்திய சென்னை உட்பட பல தொகுதிகளில் பாஜ இரண்டாம் இடம் பெற்றதையும் மோடி சுட்டிக்காட்டியுள்ளார். பெங்களூரு, ஹைதராபாத், திருவனந்தபுரம் போல சென்னையிலும் பாஜகவை ஏற்க மக்கள் தயாராக உள்ளனர். நடுத்தர, உயர் நடுத்தர மக்கள்தான் பாஜ ஓட்டு வங்கி. அவர்கள் சென்னையில் அதிகமாக உள்ளனர். சிறப்பு திட்டங்களை வகுத்து செயல்படுத்துங்கள் என தமிழக பாஜ தலைவர்களுக்கு மோடி உத்தரவிட்டுள்ளார். அதிமுகவிடம் சென்னையில் அதிக தொகுதிகளை பாஜ தரப்பு கேட்டுள்ளது. விருகம்பாக்கம், தி. நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி, சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, துறைமுகம், அண்ணாநகர், எழும்பூர், கொளத்தூர் அவர்கள் லிஸ்டில் உள்ளதாக தெரிகிறது. குறைந்தது நான்கு தொகுதிகளை பாஜ கேட்டுள்ளதாக கட்சியினர் கூறுகின்றனர். சென்னையில் குறைந்தது இரண்டு எம்எல்ஏக்களை பெற்றுவிட்டால் அடுத்து வரும் மாநகராட்சி தேர்தலில் இரட்டை இலக்கத்தில் கவுன்சிலர்களை பெறலாம். இந்த கணக்கில் பாஜ காய் நகர்த்தி வருவதாக அக்கட்சி வட்டாரங்கள் சொல்கின்றன. சொல்லலாமா வேண்டாமா? பழனிசாமி ஆலோசனை. சட்டசபை தேர்தல் அறிக்கை தயாரிக்க பத்து பேர் குழுவை பழனிசாமி அமைத்துள்ளார். இக்குழு தமிழகம் முழுதும் பயணம் செய்து பல தரப்பினரிடம் கருத்துக்களை கேட்டிருக்கிறது. டாஸ்மாக் கடைகளை மூடுமாறு பெரும்பாலான பெண்கள் வலியுறுத்தியுள்ளனர். ஆனால் டாஸ்மாக் குறித்து தெளிவான முடிவெடுக்க முடியாத அளவுக்கு அதிமுக தரப்பில் எடுத்த சர்வே முடிவுகள் வந்துள்ளன. பூரண மதுவிலக்கு அல்லது படிப்படியான மதுவிலக்கு என்ற வாக்குறுதியை கொடுப்பது குறித்து மூத்த நிர்வாகிகளிடம் பழனிசாமி ஆலோசனை நடத்தினார். அதற்கு அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் பூரண மதுவிலக்கு வாக்குறுதியை கொடுத்த திமுகவுக்கு அதுவே நெகட்டிவானது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலில் மதுவிலக்கு வாக்குறுதியை திமுக கைவிட்டது. அந்த வாக்குறுதியை அளிக்க வேண்டாம் என கருத்து தெரிவித்துள்ளனர். அதே நேரம் டாஸ்மாக் வழியே ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல் அரசுக்கு வருமானம் கிடைக்கிறது. டாஸ்மாக் மூடப்பட்டால் மாற்று வருவாய் திட்டங்களை அறிவிக்க வேண்டும். வருவாயை அதிகரிக்க குஜராத் மாடலில் தொழில்துறை சார்ந்த மத்திய அரசின் திட்டங்களை கொண்டு வர வேண்டும். இதை பிரதமர் மோடி வாயிலாகவே அறிவிக்க வேண்டும். அப்போதுதான் அதை தமிழக மக்கள் ஏற்பர் என மதுவிலக்குக்கு ஆதரவு தெரிவிக்கும் சீனியர்கள் பழனிசாமியிடம் கூறியுள்ளனர். பழனிசாமி முடிவெடுக்க முடியாமல் தவித்து வருகிறார் என அதிமுக வட்டாரங்கள் கூறியுள்ளது.
செல்வ பெருந்தகை பேச்சு டேப் செய்து விற்பது யார்? சந்தேகத்திற்குரிய அந்த நிர்வாகி. சென்னை சத்தியமூர்த்தி பவனில் தனியார் டிவி சேனலுக்கு பேட்டி கொடுத்த செல்வ பெருந்தகை, நான் பேசுவதை டேப் செய்து வருகின்றனர். இப்படி டேப் செய்து விற்பது ஒரு கலாச்சாரமாக மாறிவிட்டது என்றார். அதை கேட்டு அருகில் இருந்த நிர்வாகிகள் அதிர்ச்சியடைந்தனர். அவர் யாரை கூறினார் என கட்சியில் சர்ச்சை எழுந்துள்ளது. இதுகுறித்து காங்கிரஸ் மூத்த நிர்வாகிகள் சிலர் கூறியதாவது: கட்சி கூட்டங்கள், விழாக்கள் மற்றும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் செல்வ பெருந்தகை தனிப்பட்ட முறையில் பேசுவதை கட்சி நிர்வாகிகள் சிலர் போனில் பதிவு செய்து வெளியிடுகின்றனர். ஏற்கனவே முன்னாள் தலைவர் அழகிரியின் ஆதரவாளர் ஒருவரை சென்னை போலீசார் கைது செய்து குண்டர் தடுப்புச் சட்டத்தில் அடைத்தனர். அவரை விடுவிக்க ஆளுங்கட்சி மேலிடத்தில் செல்வ பெருந்தகை பரிந்துரைக்க வேண்டுமென கட்சி நிர்வாகி ஒருவர் தொலைபேசியில் கேட்டுக் கொண்டார். அவர்கள் இருவரின் உரையாடல் டேப் செய்யப்பட்டு சமூக வலைதளங்களில் வெளியானது. இப்போது செல்வ பெருந்தகை பேச்சை டேப் செய்வது யார், அதை வாங்குவது யார், விற்பது யார் என்ற சர்ச்சைக்குரிய கேள்விகள் எழுந்துள்ளன. சென்னை பட்டினப்பாக்கத்தில் உள்ள வீட்டில் தவெக தலைவர் விஜயை ரகசியமாக சந்தித்த காங்கிரஸ் நிர்வாகிதான் செல்வ பெருந்தகையின் பேச்சை டேப் செய்து தொடர்ந்து வெளியிடுவதாக சந்தேகிக்கின்றனர். இந்த நபர்தான் ஏற்கனவே திமுக ஆட்சி தலைமையும் தலைமையின் மருமகனும் ஆண்டுக்கு முப்பதாயிரம் கோடியை ஊழலில் சம்பாதித்து என்ன செய்வதென தெரியாமல் வெளிநாடுகளில் முதலீடு செய்கின்றனர் என அமைச்சர் ஒருவர் பேசியதை டேப் செய்து வெளியிட்டார். அவரைத்தான் செல்வ பெருந்தகை ஆதரவாளர்கள் சந்தேகப்படுகின்றனர். சந்தேகத்திற்குரிய அந்த நிர்வாகியுடன் தொடர்பில் இருப்போரை தன்னுடன் வர வேண்டாம் என செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். அதேபோல் தவெக கூட்டணியை ஆதரிக்கிற மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் சிலருக்கு சத்தியமூர்த்தி பவனில் கட்சி நிர்வாகப் பணிகளை கவனிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது என்றனர்.
கேட்டாங்கன்னா முடிஞ்சது. ஓட்டமெடுத்த திருமாவளவன் பின்னால் ஓடிய தொண்டர்கள். சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ஆரியத்துக்கு கொடி பிடித்தவர்கள். கோயில்களில் இருந்து தமிழை விரட்டி அடித்தவர்கள். தங்கள் பெயரை கூட வடமொழியில் வைத்துக் கொண்டனர் என விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் சில நாட்களுக்கு முன் பேசினார்.
எந்த அரசன் மீதும் மதிப்பு கிடையாது, எவனையும் நான் பெரிய சக்தியாக பார்ப்பது கிடையாது. அந்த மன்னர்கள் காலத்தில் தான் இந்த நாடு குட்டிச்சுவரானது, சமஸ்கிருதமயமானது, இந்துத்துவமயமானது. தமிழ் கோவிலின் கருவறைக்குள்ளே இருந்த தமிழ் தூக்கி வெளியே வீசப்பட்டதெல்லாம் இந்த பாண்டிய மன்னர்கள், சோழ மன்னர்கள், சேர மன்னர்கள், பல்லவ மன்னர்கள் ஆண்ட காலத்தில் தான்.
இது தமிழர்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. தேர்தல் நேரத்தில் இப்படிப்பட்ட பேச்சுக்கள் எல்லாம் தேவையா என திமுக தலைமையிலிருந்து திருமாவளவனுக்கு கேள்வி எழுப்பப்பட்டது.
கூடவே இந்த பேச்சு சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதையடுத்து இந்த பிரச்சனையை அப்படியே அமுக்கி போட முடிவெடுத்த திருமாவளவன் தொடர்ந்து அது குறித்து பேசுவதை தவிர்த்து வருகிறார். இந்நிலையில் சென்னையிலிருந்து விமானத்தில் மதுரை சென்ற அவரிடம் இது தொடர்பாக கேள்விகள் கேட்க மதுரை விமான நிலைய வாயிலில் பத்திரிகையாளர்கள் திரண்டிருந்தனர். அதை கண்டதும் தொண்டர்களின் வரவேற்பை கூட ஏற்றுக்கொள்ளாமல் ஓட்டமும் நடையுமாக சென்று காரில் ஏறி புறப்பட்டார். திருமாவளவனை பின்தொடர்ந்து சென்ற தொண்டர்கள் காரில் தொற்றிக் கொண்டு செல்ல வேண்டிய அவல நிலை ஏற்பட்டது. ஒன்பது பட்ஜெட், ஒன்பது புடவை, ஒன்பது கதை. நிர்மலா கட்டியிருந்தது காஞ்சிப்பட்டு, அசர வைக்கும் ஆடை சென்டிமெண்ட். பெரும் எதிர்பார்ப்புக்கு இடையே மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பார்லிமென்டில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் செய்தார். இது அவர் தாக்கல் செய்த ஒன்பதாவது பட்ஜெட் ஆகும். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்தார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் இடைக்கால பட்ஜெட், ரெகுலர் பட்ஜெட் என இரண்டு முறை தாக்கல் செய்துள்ளார். அந்த வகையில் இப்போது அவர் தாக்கல் செய்தது ஒன்பதாவது பட்ஜெட். இந்த சாதனைகளுக்கு மத்தியில் நிர்மலா அணிந்து வந்த புடவை அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. ஆம், அவர் அணிந்து வந்தது காஞ்சிபுரம் பட்டு புடவை. உடல் பகுதி மெஜந்தா நிறத்திலும் கரைப்பகுதி காப்பி நிறத்திலும் இருந்தது. இது முழுவதும் கைத்தறியில் டபுள் கோர்வை முறையில் நெய்யப்பட்டது. இதன் ஒரு சிறப்பு என்னவென்றால் இதன் பார்டரில் ஜரிகை பயன்படுத்தப்படவில்லை. பொதுவாக காஞ்சிப்பட்டு நெய்யப்படும் போது ஒரே நேரத்தில் மூன்று புடவைகள் சேர்ந்தாற் போல நெய்யப்படும். அவ்வாறு நெய்யப்பட்டதில் இரண்டு புடவைகளை நிதியமைச்சர் நிர்மலா அண்மையில் காஞ்சிபுரம் சென்றிருந்த போது வாங்கியதாக கூறப்படுகிறது. ஒவ்வொரு பட்ஜெட்டின் போதும் ஒவ்வொரு மாநிலத்தின் பாரம்பரிய கைத்தறி புடவைகளை அணிந்து வருகிறார். இதுவரை அவர் அணிந்து வந்த ஒவ்வொரு புடவைக்கு பின்னாலும் ஒரு பெருமை உள்ளது. முதன் முதலாக இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் பட்ஜெட்டில் ஆந்திராவின் மங்களகிரி பட்டு புடவை, இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் தெலங்கானாவின் போச்சம்பள்ளி இக்கத் புடவை, இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் ஒடிசாவின் போம்காய் பட்டு புடவை, இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் கர்நாடகாவின் கசூதி கை வேலைப்பாடு கொண்ட சிவப்பு நிற புடவை, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் மேற்கு வங்கத்தின் காந்தா வேலைப்பாடு கொண்ட நீல நிற பட்டு, இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் பத்மஸ்ரீ துலாரி தேவியால் பரிசளிக்கப்பட்ட கைத்தறி புடவை என பாரம்பரிய புடவை உடுத்தி பட்ஜெட் தாக்கல் செய்ய வருவது நிதியமைச்சர் நிர்மலாவின் வழக்கம். இதன் மூலம் இந்திய நெசவாளர்களின் திறமையை அவர் உலகிற்கு பறைசாற்றி வருகிறார்.
ஜனாதிபதி மாளிகை தோட்டத்தை நாளை முதல் பார்வையிட அனுமதி.
ஜனாதிபதி மாளிகையை சுற்றியுள்ள தோட்டத்தில் பல வகை மரங்கள், பூச்செடிகள், அழகு தாவரங்கள் வளர்க்கப்படுகிறது. எப்போதும் ரம்மியமாக காட்சியளிக்கும் இந்த தோட்டத்துக்கு அமிர்த உத்தியானம் என பெயர். அமிர்த தோட்டத்தில் சென்ட்ரல் லான், லாங் கார்டன், வட்டவடிவ தோட்டம், மூலிகை தோட்டம், போன்சாய், ஆரோக்கிய வனம் மற்றும் புதிய பாப்லிங் புரூக் உள்ளிட்ட சிறப்பம்சங்கள் உள்ளன. இந்த தோட்டத்தை நாளை முதல் மார்ச் முப்பத்தொன்று வரை மக்கள் பார்வையிடலாம் என ஜனாதிபதி மாளிகையின் செயலகம் அறிவித்துள்ளது. வாரத்தில் ஆறு நாட்கள் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை பார்வையிட அனுமதி. பராமரிப்பு பணிகளுக்காக ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஹோலி பண்டிகையை முன்னிட்டு மார்ச் நான்காம் தேதியும் தோட்டம் மூடப்படும்.
அறநிலையத்துறை வசூல் வேட்டை. தைப்பூச நாளில் தவித்த பக்தர்கள். தைப்பூச நாளில் பக்தர்களுக்கு போதிய முன்னேற்பாடுகள் செய்து தரப்படவில்லை என இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் குற்றம் சாட்டினார். தைப்பூச திருநாளில் திருச்செந்தூர், பழனி, மருதமலை, சென்னிமலை, சமயபுரம் உள்ளிட்ட பல கோயில்களுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரை சென்றனர். கால் கடுக்க பல கிலோமீட்டர் தூரம் பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு உரிய வசதி ஏற்படுத்தி தருவதே அறநிலையத்துறையின் கடமை. ஆனால் பணம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு அறநிலையத்துறை நிர்வாகம் செயல்படுகிறது. சிறப்பு தரிசன கட்டணம் வசூலிப்பதில் மட்டும் அதிக கவனம் செலுத்திவிட்டு பாத யாத்திரை செல்லும் முருக பக்தர்களை வஞ்சிக்கிறது. தைப்பூச திருநாளில் முருகன் கோயில்களில் பக்தர்கள் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டனர். நான்காயிரம் கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்தோம் என மார்த்தட்டி கொள்ளும் திமுக அரசு கோயில்களில் பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகள் கூட செய்யவில்லை. வீண் பெருமை பேசாமல் அனைத்து இந்து பண்டிகை நாட்களிலும் கோயில்களில் உரிய வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என கூறினார்.
எட்டு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு. தென்கிழக்கு அரபிக்கடல், அதனை ஒட்டிய லட்சத்தீவு, கேரள கடலோர பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும், குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், தென்காசி, விருதுநகர், திருநெல்வேலியில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மற்ற இடங்களில் பிற்பகல் வறண்ட வானிலை நிலவக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். தமிழகத்தின் தென் மாவட்ட கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் இன்றும் நாளையும் பலத்த சூறாவளி காற்று வீசக்கூடும். மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளனர்.